தேங்காய் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு ரொம்ப நாள் ஆகிடுச்சுன்னா இது போல் பூர்ணம் பொறுத்து கெட்டு போயிடும். இந்த தேங்காவை நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே தூக்கி போட்டுருவோம். இனிமேல் தேங்காவை தூக்கி போடாதீங்க. நான் சொல்கிற டிப் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக தேங்காய் எண்ணெய் எடுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எல்லாத்தையும் வந்து ஒரு தட்டில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. தேங்காய் எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நான் 2 பேட்சாக அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சிட்டு ரெண்டாவது பேட்ச் அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த தேங்காவை பால் வந்து தனியாக எடுத்துடணும். இது போல் ஒரு கண்ணாடி பாட்டிலில் துணி கட்டிட்டு அதில் வந்து தேங்காய் வந்து போட்டு பால் தனியாக எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலை ஃபுல்லாக திப்பி தனியாக எடுத்து வச்சுட்டு தேங்காய் பால் மட்டும் இது போல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. செகண்ட் பேட்சும் அரைச்சி அதே போல் தேங்காய் பால் எடுத்துடுறேன். இப்போ அரைச்சி புழிஞ்சு எடுத்ததில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாட்டிலை அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 5 மணி நேரம் வைக்கணும். தேங்காய் பால் எல்லாத்தையும் பால் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ மூடி போட்டு மூடி வெடிச்சிடலாம். வச்சு 5 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறமா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தண்ணி தனியாக கீழே பிரிஞ்சு வந்திருக்கு, தெரியுது பார்த்தீங்களா? இப்போ இந்த தேங்காய் பால் மட்டும் அப்படியே தனியாக வானலில் சிறுவாக கேஸ் வச்சுட்டு அதில் நம்ம வந்து தொழவி விட்டுட்டே இருந்திங்கன்னா கெட்டி பக்குவத்துக்கு வரும். இது நல்லா ட்ரை ஆக ட்ரை ஆக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு வடித்து எடுத்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போய் எண்ணெய் வாங்காமல் வீட்லேயே இது போல் தேங்காய் வேஸ்ட் பண்ணாமல் எடுக்கலாம். Thank you.